ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஓனா எங்கள் வீட்டு மருதாணி மரத்தில் மனுஷன் மாதிரியே கட்டி பிடிச்சி தூங்குது பாருங்க. தியா இங்கே பாருங்க
உங்கள் வாசலில் இருக்கணும்.
எப்படி தூங்குது பாருங்க, அழகாக கட்டி பிடிச்சிக்கிட்டு. தெரியுதா உங்களுக்கெல்லாம்? தலையை எங்கே வச்சிருக்கு பாருங்க. ஓனா அது பாருங்க.
அப்படியே திருப்பி.
அது பார்த்தீங்களா? இப்போ தான் நாங்கள் வெளியில் சாப்பிட்டுட்டு வாக்கிங் வந்தோமா, பார்த்தா அது கட்டி பிடிச்சி தூங்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வரேன் இருங்க, மேலே போய் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சத்தம் போடாமல் இடி எடுக்கிறேன். பார்த்தீங்களா, அழகாக தூங்கிட்டு இருக்கு பாருங்க எப்படி. அது உண்மையிலே எங்கள் வீட்டு மருதாணி மரம் ஒரு ஃபுல்லாக வர்றாருங்க. பார்த்தீங்களா, எங்கள் வீட்டு மருதாணி மரங்க. அந்த பாருங்க பாப்பா நிற்க. ஐயோ.